ராதே கிருஷ்ணா, வணக்கம். எல்லாருக்கும் ஒரு டவுட் என்னன்னா, பகவான் வந்து கெட்ட விஷயத்த அவர் தான் அனுமதி கொடுக்குறாரா? இப்போ இந்த கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, நிறைய விஷயங்கள் நீங்கள் வெளியில் பார்க்குறீங்க, அதெல்லாம் இறைவனோட பெர்மிஷன்லாம் தான் நடக்குதா? இது கொஞ்சம் தெளிவான விளக்கம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. பகவான் என்ன சொல்றார் பதிமூன்றாவது அத்தியாயத்தில் அப்படின்னா, உபதிருஷ்டானு மந்தாச்ச பர்த்தா போக்தா மகேஸ்வரக பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகேஷ்மின் புருஷ பரக அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஸ்லோகம் சொல்றார். அதுல உபதிருஷ்டா அப்படிங்கிற வேர்டு வந்து நான் சாட்சியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு அர்த்தம். அனுமந்தா அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாத்துக்கும் நான் தான் அனுமதி வழங்குறேன் அப்படிங்கிற ஒரு மீனிங்கை பகவான் வந்து சொல்றார். அனுமதி வழங்குறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃப்ரீ will அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து பகவான் நம்ம எல்லாருக்கிட்டையுமே கொடுத்துருக்காரு. உங்களுக்கும் ஃப்ரீ will இருக்கு, எனக்கும் ஃப்ரீ will இருக்கு, எல்லாருக்குமே ஃப்ரீ will இருக்கு. ஸோ இப்போ நீங்கள் வந்து நினைக்கிறீங்க, ஒரு நல்ல செயல் செய்யணும்னு நினைக்கிறீங்க, கடவுள் உங்களுக்கு தான் பகவான் தான் பெர்மிஷன் கொடுத்து தான் நீங்கள் செய்கிறீங்க, கொடுத்துருவார். ஸோ ஒரு தீய விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதுவும் வந்து நடக்குது. பூமியில ரெண்டும் நடக்குது தானே, கெட்டதும் நடக்குது, நல்லதும் நடக்குது தானே. அப்போ கெட்ட விஷயத்தை யார் நடத்துறா, நல்ல விஷயத்தை யார் நடத்துறா அப்படின்னா இறைவன் என்ன சொல்றாருன்னா, நீ என்ன மனநிலையில என்ன நினைக்கிறியோ அது நடக்கும். நீ கெட்டது நினைச்சேன்னா கெட்டது நடக்கும், நல்லது நினைச்சேன்னா நல்லது நடக்கும். நீ என்ன நினைக்கிறியோ அதுக்கு நான் அனுமதி வழங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இந்த இடத்துல டிசைடிங் அத்தாரிட்டி நம்ம தான். நீங்கள் தான் யோசிக்கணும், இந்த விஷயத்த செய்யலாமா வேண்டாமா. ஏன் வந்து நம்ம செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கணும், இந்த விஷயத்த நம்ம வந்து செலக்ட் பண்ணலாமா வேண்டாமா. இது வந்து உங்கள் கையில தான் இருக்கு. அதனால பகவான் தெளிவாக சொல்லிட்டாரு, அனுமந்தா அனுமதி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அகெயின் பர்த்தா போக்தா, நான் தான் உன்னை காப்பாத்துருவேன், நான் தான் எல்லாத்தையும் அனுபவி அனுபவிக்கிறேன், நான் தான் மகேஸ்வரனா இருக்கேன், என் பேர் பரமாத்மா, பரமாத்மேதி சாப்யுக்தோ தேகேஷ்மின் புருஷ பரக, ஏன் நான் தான் பரமாத்மா. ரெண்டாவது லைன்ல நான் தான் பரமாத்மா, நான் எங்க இருக்கேன், தேகத்துக்குள்ளதான் இருக்கேன், உனக்குள்ள இருந்து அனுமந்தா பெர்மிஷன் கொடுக்குற ஆள் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் எது செயல்படுத்தணும்னு நினைச்சீங்கனாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செயல்படுங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு யாருக்காவது டெசிஷன் மேக்கிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க மேம், வாழ்க்கையில் அடுத்த கட்டம் வந்து நான் எப்படி செயல்படுத்துவேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு யோசனையாக இருக்குதுன்னு சொல்லி நினச்சிங்கனாலும் சரி, நெக்ஸ்ட் வந்து மனக்குழப்பமாகவே இருக்கேன், எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டே இருக்கேன், கோவப்பட்டுட்டே இருக்கிறேன், சிந்திக்கக்கூடிய ஆற்றலே இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் கேட்க வேண்டியது கௌரவ பகவத்கீதா கிளாஸ் தான். மனம் திறக்கிறார் வாசுதேவ கிருஷ்ணர் வகுப்புன்னு சொல்லிட்டு டெய்லியுமே காலையில் ஜூமில் தி திங்கள்லேருந்து தினசரி திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஃபோர் தேர்ட்டிக்கே மெடிடேஷன் ஆரம்பிச்சிடுறாங்க. கிளாஸ்க்குள்ளே வரணும்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து அழகாக பூஜைகளெல்லாம் கோமாதா பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. பார்த்துட்டு சிக்ஸ் ஃபார்ட்டிக்கு கிளாஸ் ஆரம்பிக்கும், எயிட் ஓ கிளாக் வரைக்கும் கிளாஸ் இருக்கும். ஒரு ரேடியோ கேட்டிங்கன்னா எப்படி கேட்பீங்க?
போட்டு வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு பாட்டு கேட்டுகிட்டே வேலை செய்வீங்க இல்லையா? அந்த மாதிரி ஜூமில் இந்த லிங்க்கை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் பாருங்கள். ஆயிரக்கணக்கான பேர் இதில் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் போய் கீழே போய் ஷார்ட்ஸில் வந்து அந்த ஃபீட்பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்னங்க இவ்வளோ அழகாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விதவிதமாக சொல்லியிருப்பாங்க, அழகழகாக சொல்லியிருப்பாங்க. மெயினாக இந்த தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த தூக்கம் வர ஆரம்பிச்சிருக்கும். அதனால் வந்து ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க்கை வந்து நான் கீழே போஸ்ட் பண்ணுறேன். உங்களுடைய நண்பர்களுக்கு தெரிவித்து நீங்கள் வந்து அவங்களையும் வர வைங்க. முதல்ல வந்து நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். அதுக்கப்புறம் உங்கள் நண்பர்களை வர வைங்க. அற்புதமான கிளாஸு இது, முழுக்க முழுக்க ஃப்ரீ. அதுதான் இந்த மாதிரியான கிளாஸஸ்க்கு அதிக சார்ஜ் பண்ணுறாங்க. ஏன்னா வெளியில் போய் நீங்கள் கிளாஸ் அப்படின்னு போனீங்கன்னாவே வெளியில் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ முழுக்க முழுக்க இலவசமாக கௌரவ ஃபவுண்டேஷன்லேருந்து அற்புதமான வகுப்பு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குது. அழகாக பிரயோஜனப்படுத்திக்கோங்க. இனி இதே மாதிரி பதிவுகள் நான் கொடுக்குறேன். ஸோ இனிமேல் அனுமந்தா அப்படின்னா பகவான் வந்து என்ன நினச்சிங்கனாலும் அனுமதி கொடுத்துருவார். இறைவன்கிட்ட கேட்குறதுக்கு முன்னாடி யோசிங்க, அப்போது நல்ல விஷயமா உங்களுக்கு நடக்கும் வாழ்க்கையில். எல்லாம் வல்ல பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக இருக்கட்டும். நன்றி.